அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். ஆதவனின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக சூரிய தேவனின் பதம் போற்றி பணிவோமாக. அவரை துதிக்கும் பொழுது அவரின் துதியாக ஓம் அத்வத்வஜாய வித்மஹி பாச அஸ்தாய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்று துதியினை கூறி நம் சூரிய பகவானை வழிபடுதல் அவசியமான ஒன்றாகும். அனைத்து காரியங்களிலும் நன்மையே நடந்தேற வேண்டும் என்றால் தினந்தோறும் நாம் சூரிய நமஸ்காரம் செய்தல் முக்கியமான ஒன்று. அது மட்டுமல்லாது இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக வருகின்ற ராகு கால நேரத்தில் அன்னை துர்கையின் ஆலயம் சென்று அங்கே எலுமிச்சை தீபமேற்றி அன்னையின் துதிபாடி அவளின் பதம் போற்றி பணியுங்கள். ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்று ஸ்துதியினை கூறி அன்னையை வழிபடுங்கள். அனைத்து தடைகளையும் அனைத்து இன்னல்களையும் நீக்கி நல்ல தெளிவான ஒரு சிந்தனையையும் நல்ல எண்ணங்களையும் நம் வாழ்வில் அனைத்தையும் எதிர்கொள்கின்ற துணிவையும் நம் அன்னை நமக்கு ஈட்டித் தருவாளாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அது மட்டுமல்லாத இன்று பௌர்ணமி திதி ஆதலால் பௌர்ணமி திதி ஆதலால் இன்றைய தினத்தில் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்தல் முக்கியமான ஒன்றாகும். ஆம், ஐயனின் ஆலயம் சென்று அவரை வலம் வந்து அவரை பதம் போற்றி பணிந்தாலே போதும், ஐயனின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆதியே அமரர் கோவே அணி அண்ணாமலை உளானே நீதியே உன்னை அல்லால் இனி நினையுமோ நினைவிலேனே. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்றிட சிவகதிதானே. சிவாய நம. சிவ சிவ என்று கூறிட அனைத்தும் நமக்கு நலமாகவும் ஜெயமாகவுமே நடந்தேறும். ஐயன் என்றும் நம் உடனிருந்து நம்மை காப்பாராக. திருச்சிற்றம்பலம்.